அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வைத்தியநாதன். இப்போது தென்னையில் எப்படி நம்ம உரத்தை பயன்படுத்துறது என்பதை பற்றி குறிப்பு சொல்ல போகிறேன். குறிப்பாக பார்த்திங்கனாக்கா ஒரு 2 ஏக்கருக்கு 10 டிப்பர் குப்பை எருவுகளை நம்ம அடித்து பண்படுத்தி நிலத்தை உழுதோம் அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு தேவையான உரங்களை அந்த மரங்கள் எடுத்துக்கொள்ளும். மரத்தினுடைய அடியில் கொண்டுட்டு போய் குப்பையை கொட்டணுங்கிற வேலையே கிடையாதுங்க. அப்படியே குப்பையை கொட்டி வயல் நெல் வயல்களுக்கு பயன்படுத்துவது மாதிரி எல்லா இடங்களிலும் நம்ம பரப்பி விட்டுட்டு தண்ணியை பாய்ச்சணும் அப்படின்னாக்கா எல்லா தென்னைகளும் போதுமான அளவுக்கு அந்த குப்பையை உறிஞ்சு கொள்ளும். அதன் மூலியமாக பண்ணுறோம். இப்போ இந்த உழவு முறை என்பது மாதத்திற்கு ஒரு முறை அந்த உழவு ஆழ உழ வேண்டும். அகல உழுவதை விட ஆழ உழுவ வேண்டும். அவ்வாறு 12 மாதத்திற்கு 12 உழவு உழுவலாம். இல்லை என் இடத்துல பண வசதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா வருஷத்திற்கு 4 முறை, 4 3 12, 3 மாதத்திற்கு ஒரு முறை நம்ம உழுது நிலத்தை பண்படுத்தும் போது அதற்கு தேவையான மழைக்காலங்களில் பெய்யக்கூடிய நீர்களை அப்படியே உறிஞ்சி தன் தென்னை தனக்கு தேவையான அளவுக்கு கோடைகளில் நம்ம தண்ணி தான் பாய்ச்சணும் என்பது இல்லை. மழைக்காலங்களில் பெய்யக்கூடிய மழைகளையே நம்ம உழவு முறைகளின் மூலம் நிலத்தடி நீரை நம்ம சேமித்து வைக்க முடியும். அவ்வாறு செய்யும்போது நமக்கு இப்போ குறிப்பாக உங்களுக்கு தென்னை பயிரிட்டிருக்கீங்க, தண்ணி வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நல்ல உழவு உழுதுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா 6 மாதத்துக்கு தென்னைக்கு தண்ணியே இல்லாமல் தென்னை வளரும். தென்னை வாய்ப்பு இருக்கும், தண்ணீர் வாய்ப்பு இருக்கும்போது தென்னைகளுக்கு தண்ணியை விடும்போது அதனுடைய வளர்ச்சி மிகுதியாக இருக்கும், காய்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால தென்னை என்று சொன்னாலே தண்ணி முதல் கட்டம். இரண்டாவது கட்டம் தண்ணி இல்லாமல் நம்ம தென்னையை வளர்க்க முடியுமா என்ற கேள்விக்குறி நிறைய பேருக்கு இருக்கும். குறிப்பாக ஒரு 50 குழி வச்சிருக்கிறவங்க ஒரு 20 தென்னம்பிள்ளைகளை பயிரிட்டிருக்கலாம். அவ்வாறு பயிரிட்டிருக்கும் போது அவர்களுக்கு தண்ணீர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாக்கா மழை நீரை பயன்படுத்தி தென்னையை வளர்த்து விடலாம். இப்போ மா வளர்ப்பதும் தென்னை வளர்ப்பதும் நீர்நிலைகளை நாம் சேமிப்பதற்கு தான் இப்போ மாவை பயிரிடுறோம். மா தென்னை எல்லாம் வறண்ட நில தாவரங்கள் தான். இன்றைக்கி தான் தென்னைக்கு தண்ணீர் இருந்தால் தென்னையை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கு பதில் செய்து கொண்டிருக்கிறார்கள், தென்னைக்கு தண்ணி வேண்டும் என்று. இதற்கு முன்னோர்கள் எல்லாம் எந்த தண்ணியை வைத்து தென்னையை வளர்த்தார்கள்? தென்னையும் பனைமரமும் ஒன்று. பனைமரத்தில் பூச்சி தாக்கலை, அதனால் அது நன்றாக வளர்ந்து காய்ப்புக்கு வருது. ஆனால் தென்னையில் இந்த கருவண்டு பாதிப்பினால் தென்னை பாதிப்படைகிறதே ஒழிய என்ன தென்னை பனையோ அதே மாதிரி தான் தென்னையும். இதுவும் அந்த இனத்தை சார்ந்தது தான். இதுவும் நல்ல அளவுக்கு வளர்ச்சியை பெற்று உங்களுக்கு ஊக்கமாக வரும். நம்ம பார்க்க வேண்டியது உழவு முறைகள் என்பது மாதத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லை என்றால் 3 மாதத்திற்கு ஒரு முறை உழவு செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு குப்பைகளை மாட்டுச் சாணங்களை ஒரு 2 ஏக்கருக்கு 10 டிப்பர் நீங்கள் கொண்டாந்து கொட்டி எல்லா இடங்களிலும் பரப்பி விடுங்க. அதில் ஊடுபயிராக இன்றைக்கி நிறைய பண்ணலாம். காய்கறிகளை நம்ம பண்ணலாம். இப்போ நாங்கள் இதில் குறிப்பாக இந்த நிலத்தில் படரும் காய்கறிகளை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். அடுத்தது வந்து மதுரை குண்டுன்னு சொல்லக்கூடிய மல்லியை இப்போ பயன்படுத்த போகிறோம். அதுக்கு அடுத்தது என்னென்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி முருங்கை சாகுபடி செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலிருந்து உழவு உழுதுட்டு முருங்கை பயிரிட போகிறோம். அதே மாதிரி மிளகாய் பயிரிடலாம். இப்போ நீண்ட காலமாக நமக்கு வந்து ஓராண்டு பயிராக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இன்றைக்கி வேலை வாய்ப்புக்கு ஆட்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் வந்து நான் ஒரு விவசாயியாக இருந்தாலும் இன்னொரு தொழிலாளியை நம்பி நான் இதை செய்யலை. நம்மளாக எப்படி இதை செய்கிறது, அதற்கு தேவையான பயிரை நம்ம தேர்ந்தெடுப்பது எப்படி அப்படின்னு தான் இப்போ முருங்கையை தேர்ந்தெடுத்திருக்கேன், மிளகாய் தேர்ந்தெடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது மதுரை குண்டுன்னு சொல்லக்கூடிய மதுரை மல்லியை நான் இப்போ தேர்ந்தெடுத்து இதில் அடுத்த வாரத்தில் நாங்கள் இந்த சாகுபடியை ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தென்னை வளர்ந்து காய்ப்பதற்கு 5 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் வரையும் நம்ம பூமியை சும்மா வச்சுட்டு நம்முடைய வாழ்க்கை ஆதாரத்தை உயர்த்து கொள்ள முடியாது. ஆனால் ஊடுபயிராக மிளகாய், முருங்கை, மதுரை மல்லி, மிளகாய் போன்றவைகளை நம்ம பயிரிடலாம். அதே மாதிரி படரும் காய்கறிகளான பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய் இவைகளை நம்ம பயிரிடலாம். வேலி ஓரங்களில் மிதியடி பாவை என்று சொல்வார்கள், மிதிப்பாவை என்று சொல்வார்கள். அந்த பாவக்காயை வேலி ஓரங்களிலே நம்ம படர விட்டோம் என்று சொன்னால் ஒரு வாரத்திற்கு 5 அன்னக்கூடைகளை நம்ம பறிக்க முடியும். இதற்கு முன்னாடி இந்த கொள்ளைகளில் பாவற்காய் நான் பயிரிட்டிருக்கிறேன், பீர்க்கங்காய் பயிரிட்டிருக்கிறேன். இப்போது அதை மீண்டும் செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் தென்னை வைத்து விட்டோம் காசு கொட்டிவிடும் என்று நினைப்பதை விட தென்னையை வைத்துவிட்டு 5 ஆண்டுகளுக்கு பிறகு பின் காலங்களில் தன்னால் முடியாத நேரங்களில் தென்னையில் வரக்கூடிய பாதிப்பை தென்னையை நீங்கள் நம்பாமலேயே மற்ற பயிர்களை செஞ்சீங்கன்னா தென்னைக்கு நீங்கள் உரமிட்டது மாதிரி காய்கறிகளை வைப்பீங்க, கொத்துறீங்க, உழுவுறீங்க. அதற்கு போடக்கூடிய இந்த உரங்களில் வந்து காம்ப்ளெக்ஸாக இருக்கட்டும், டிஏபியாக இருக்கட்டும், ஏதாச்சும் வந்து நீங்கள் போட போட தென்னை அதுக்கான சத்துக்களை எடுத்துக்கொண்டு அதுவும் வளர்ந்துடும். நமக்கு நிலம் வந்து நல்ல ஒரு வேல்யூவாக இருக்கும். நிலத்திலிருந்து நிறைய வருமானத்தை நம்ம பெற முடியும். குறிப்பாக சுரக்காய் வந்து பயிரிடலாம். சுரக்காயெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு நல்ல மருத்துவ குணம் உயர்ந்த ஒரு காய்கறி. அதில் சுரக்காய் வந்து நீங்கள் பந்தலில் படர விட்டுனீங்கன்னு சொன்னாக்கா நம்ம டன் கணக்கில் ஏற்றுக்கலாம். 2 ஏக்கருக்கு குறைந்தது 100 டன்னு வந்து நம்ம வந்து சுரக்காவை நம்ம வந்து ஏற்றுமதி பண்ண முடியும். நான் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக காய்கறி பயிரிடுவது, தென்னை பயிரிடுவது, மீன் வளர்ப்பு இவைகளில் ஆய்வு செய்து தான் இந்த தோட்டத்தை என்னுடைய உழைப்பால் வாங்கி இன்றைக்கி நான் இதில் தென்னையை பயிரிட்டிருக்கேன். இதற்கு முன்னாடி 5 ஆண்டுகளாக கடலை பயிரிட்டு ஏக்கருக்கு நான் வந்து 20 மூட்டை எடுத்திருக்கிறேன். நல்லா ஊக்கமாக வரும். கடலையும் ஒரு நல்ல பயிர் தான். அதனால் மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒன்றை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காமல் தென்னையை பயிர்பட்டு விட்டேன், நான் வந்து வேறு எதையும் செய்ய மாட்டேன் என்று அடம்பிடிப்பதை விட தென்னையை பயிரிட்டு விட்டோம், இது 5 ஆண்டுக்கு ஒரு முறை, 5 ஆண்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடிய வருமானம்.
அதற்கு முன்னாக ஊடு பயிராக வந்து கடலையோ உளுந்தோ, அதையெல்லாம் கடலை உளுந்துங்கிறத விட இன்றைக்கி காய்கறியில் வந்து படரும் தாவரங்களாகிய சொரக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், பீர்க்கங்காய் இவைகளை பயன்படுத்தலாம். அடுத்தது மிளகாய் வந்து நல்லா 2 ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் ஒரு ஈல்டுக்கு நம்மளால் எடுக்க முடியும். மிளகாய் வந்து பங்காரம் என்று சொல்லக்கூடிய வகை எப்படி பச்சை காய்களாகவும் நம்ம வந்து மிளகாய் எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் உங்களுக்கு பறிக்க முடியலைனாக்கா பழத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தது 2 ஏக்கருக்கு செலவுகள் போக 2 லட்சங்களை எடுக்க முடியும். இந்த கொள்ளையில் நான் எடுத்திருக்கிறேன். அப்போது அந்த மாதிரியான வீடியோக்களை எதிர்வரும் காலங்களில் Ck screen இல் நான் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருப்பேன். உங்களுக்கு தேவையான டவுட்டுகள் எந்த சந்தேகம் வந்தாலும் எங்களுடைய சேனலில் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு விவசாய பொருட்களை எப்படி மானியமாக பெறுவது, விவசாயத்தினுடைய தோட்டக்கலைகளில் இன்றைக்கி தென்னையை இணைத்திருக்காங்க. இதுவரையும் அக்ரியில் இருந்த தென்னை வளர்ப்பு இப்போது தோட்டக்கலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. தோட்டக்கலையிலிருந்து நமக்கு சூடோமோனஸு பயிர்கள் இதுக்கு வந்து அதில் மண்ணுக்கு தேவையான பூச்சிகளை சாக்கக்கூடிய சூடோமோனஸ் உரங்கள் கொடுக்குறாங்க. அதோடையும் தென்னையை வளர்ப்பதற்கான நிறைய மானியம் இருக்கிறது. முதலில் தென்னையை பயிரிட்டு நம்ம தென்னையை வந்து இன்சூரன்ஸ் பண்ண வேண்டும். ஒரு பாதிப்பு வருகிறது என்று சொன்னால் நம்ம தென்னைக்கு போதுமான வருமானத்தை கவர்மெண்ட் கொடுக்க காத்திருக்கிறது. இன்சூரன்ஸும் தென்னைக்கு இருக்கிறது. அதையும் விவசாய மக்கள் இப்போ 1000 கன்றுகளை வந்து பயிரிட்டிருப்பாங்க, 2000 கன்றுகளை பயிரிட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்தினால் ஒரு அழிவு வருகிறது என்று சொன்னால் அதற்கு முழு ஈட்டையும் நாம் பெறமிட முடியும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா வாழைகளை பயிரிடலாம். இந்த வாழை மரங்களை பயிரிடும்போது வாரத்திற்கு நாம் குறைந்தது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 10,000 ரூபாயை நம்ம வந்து பெற முடியும். வாழையில் இந்த ஊடு பயிராக நம்ம செய்யும்போது ஒரு மாதத்திற்கு 10,000 பெற முடியும். எப்படின்னு கேட்டால் வாழை அடிவாழை என்ற முறையில் வாழை இன்னொரு வாழை வரும், இன்னொரு வாழை வரும், வெட்ட வெட்ட வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். நம்ம திருமங்கலங்களுக்கோ மற்றவைகளுக்கோ பூவந்தார்களையோ மொந்தந்தார்களையோ நம்ம பயன்படுத்தலாம். எல்லாமே இந்த 20 ஆண்டுகளில் பயிற்சி பெற்ற நிலம்தான் இந்த நிலம். இதில் தான் இப்போ தென்னையை சாகுபடி பண்ணியிருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தாக்கப்பட்ட ஒரு 60 மரங்களையும் இப்போது வைத்து பயிரிட்டிருக்கக்கூடிய இந்த தென்னை வந்து 8 மாதத்திற்கு முன்னாடி வைக்கப்பட்டது. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு மர அளவுக்கு அது வந்து வளர்ச்சி பெற்றிருக்கிறது. காரணம், குப்பை உரங்களை அதனுடைய தென்னையில் அடியில் போட்டு புதைக்க தேவையில்லை. அதாவது அந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் விசிறி விட்டோம் என்று சொன்னால் அதனுடைய சத்தை இந்த தென்னை எடுத்துக்கொண்டு முன்மாதிரியாக வளர்ந்திருக்கிறதை உங்களால் பார்க்க முடிகிறது. பார்க்கலாம். இந்த பாருங்கள், இப்போ 60 மரங்களை நம்ம வச்சுருக்கோம். நிச்சயமாக இந்த ஒரு ஆண்டுகளில் இந்த 5 ஆண்டு தென்னை அளவுக்கு இந்த தென்னை வளர்ந்து விடும் என்பதற்கு எனக்கு ஒரு சான்றாக தான் இந்த 60 தென்னைகள் இங்கே காட்சியளித்து கொண்டிருக்குது. நேரடியாக நீங்கள் பார்க்குறீங்க. இதை மாதிரி விவசாய மக்கள் இந்த தென்னையை வளர்க்கணும் ஆசைப்படுவங்க முழுமூச்சாக ஈடுபடுங்க. அதோடு ஊடு பயிராக நிறைய உற்பத்தி பண்ணி அதற்கு ஆதாரம் கொடுப்பதோடு தன்னுடைய வாழ்க்கைகளுக்கு தேவையான ஆதாரங்களையும் வருமானங்களையும் பெற்று அதோடு தென்னை வழங்கல். உங்களால் முடியாத நேரத்தில் நான் இருக்கிறேன் மகனாக என்று அதிலிருந்து 60-70 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு பணத்தை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருப்பது தென்னையை என்று இந்த முறையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.